தமிழக முதலமைச்சர் மணல் குவாரியை அரசே நடத்துவதென்றும் அதே நேரத்தில் 3 ஆண்டு காலத்துக்குள்ளாக மணல் குவாரி அனைத்தும் நிறுத்தப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். இது முரண்பட்ட நடவடிக்கையாக இருக்கிறது. அவர் இது 2003வது வருஷத்திலிருந்து அரசு தான் நடத்துகிறது. நடத்துவதை முறையாக நடத்தாமல் SEKAR Reddy போன்றவர்களுக்கும் இன்னும் மற்ற தனிநபர்களுக்கும் ஆதரவு கொடுத்து அவர்கள்தான் மணல் ஆறுகளை பூராவும் அழித்து நாசமாக்கி விட்டார்கள். இன்றைக்கு நிலத்தடி நீர் குறைவதற்கும் தண்ணீர் இல்லாத திண்டாட்டத்திற்கும் அது ஒரு முக்கிய காரணம் என்று குற்றம் சாட்டுகிறேன். ஆகவே அரசு இது 2003 அரசு தான் நடத்தி வந்தது. முறையாக செய்யாமல் மணல் கொள்ளையர்களுக்கெல்லாம் இடம் கொடுத்து ஆறுகள் பூரா வறண்டு விட்டதுக்கு காரணம் அரசு தான் பொறுப்பு ஆகும் என்ற முறையில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் 3 ஆண்டுகளுக்குள் நிறுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் பேச்சு ரெண்டும் முரண்பட்டதாக இருக்கிறது. அரசே எடுத்து நடத்துவது என்று சொல்வது போல 3 ஆண்டுகளுக்குள் அறவே நிறுத்தப்படும் என்று சொல்வதும் முரண்பட்ட கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்தில் பொதுப்பணித்துறையில் உள்ளவர்கள் ஒரு நாளைக்கு 20 கோடி வசூலாகும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இதெல்லாம் வரும் பொழுது அவர்கள் ஒரு தீர்மானமாக மணல் கொள்ளை நிறுத்தப்படுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் TAMILNADU டில் குடிக்க தண்ணீரும் இல்லை, நிலத்தடி நீரும் வற்றிவிட்டது. ஆகவே இவ்வளவு திண்டாட்டமான நேரத்தில் மீண்டும் மணல் குவாரியை 3 ஆண்டுகள் வரைக்கும் நடத்துவோம் என்று அறிவித்திருப்பது ஈரடியாக இருக்கிறது. தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இவ்வளவு பொறுப்புக்கும் 2003 நடந்ததுதான். ஆறுகள் பூரா அழிந்து விட்டன, நிலத்தடி நீரெல்லாம் குறைந்து விட்டது. மணல் விதிகளுக்கு மாறாக அந்நிய நாடுகளுக்கும் அடுத்த மாநிலங்களுக்கும் கொள்ளையடித்தது. இப்பொழுதும் அந்த மணல் வாரிகளுக்கு சொந்தமாக மணல் குவாரிகளை நடத்தி வந்தவர்கள் கையில் ஸ்டாக் யார்டு என்று தனியாக குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மணலை எடுத்தாலே இன்றைக்குள்ள உடனடியாக மணல் பிரச்சனை தீரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.